It's Santa here. A very Merry Christmas and the happiest New Year. Ho, ho, ho.
அன்பின் இனிய உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சின்ன குழந்தை கிட்ட கேட்குறாங்க, ஏன் பாப்பா, ஏசப்பா எதுக்காக இந்த பூமிக்குள்ள வந்தாரு? உனக்கு பதில் தெரியுமா? ஓ, நல்லா தெரியுமே. எதுக்காக தெரியுமா? எதுக்காக அப்படின்னா, ஏசப்பா என்ன ரொம்ப மிஸ் பண்ணாரு, அதுக்காகத்தான் இந்த பூமிக்குள்ள வந்தாரு. அந்த குழந்தையினுடைய குழந்தைத்தனமான பதில்ல பாருங்க, நாம படிக்கக்கூடிய முழு பரிசுத்த வேதாகமுமே அடங்கி இருக்குதுங்க. எப்படின்னு பாருங்களேன். பரிசுத்த வேதாகமம் பழைய ஏற்பாடு. இந்த பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் மனுஷனை படைச்சு அவர் படைச்ச இந்த உலகத்தையே மனுஷன் கையில கொடுத்தாரு. ஆனா மனுஷன் என்ன பண்ணா, நம்பிக்கை துரோகம் பண்றது போல ஆண்டவருக்கு விரோதமான காரியம் பண்ணி பாவத்துல விழுந்துட்டான். அவன் பாவத்துல விழுந்ததால கடவுள் அவனை அப்படியே விட்டாரா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஒரு வாக்கு கொடுக்கிறாரு, ஒரு சத்தியம் கொடுக்கிறாரு. என்ன அந்த சத்தியம் அப்படின்னு பார்த்தா, நான் உன்னை இப்படியே விட்டுட மாட்டேன், நானே வந்து உன்னை மீட்டுக் கொள்வேன் அப்படின்னு. இப்போ பழைய ஏற்பாட்டில் அவர் கொடுத்த அந்த சத்தியம் இருக்கு இல்லையா, அந்த சத்தியத்தை நிறைவேற்றுவதற்காக ஆண்டவர் புதிய ஏற்பாட்டுக்குள்ள காலடி வைக்கிறாரு. அந்த புதிய ஏற்பாட்டில் அவர் நம்மை மீட்டெடுக்கிறாரு. அப்போ பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை மிஸ் பண்ணின பொழுது புதிய ஏற்பாட்டிற்குள்ள வந்து பிள்ளைகளை மீண்டுமாக மீட்டெடுத்துக்கிறாரு. பாருங்க, பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு இவை இரண்டும் ஒன்றாக சேருகிற பொழுதுதான் நாம படிக்கின்ற பரிசுத்த வேதாகமுமே நிறைவேறுகிறது. இத அந்த சின்ன குழந்தை எவ்வளவு அழகாக, அதுவும் ரொம்பவும் சிம்பிளான பதிலாக நமக்கு கொடுத்திருக்குது பார்த்தீங்களா? ஆண்டவராகிய கடவுள் பிள்ளைகளாகிய நம் அத்தனை பேரையும் ரொம்ப மிஸ் பண்ணாரு. அதற்காகத்தான் யோவான் 3:16 இப்படி சொல்லுகிறது, ஆண்டவராகிய கடவுள் தன் உள்ளத்திலே நம் அத்தனை பேரை ரொம்ப நேசிச்சபடியால தன் சொந்த குமாரனையே இந்த பூமிக்கு அனுப்பி வைத்தார் அப்படின்னு. எதற்காக? எதற்காகனா நம்மை மீட்டெடுப்பதற்காக. அன்னைக்கு அவர் கொடுத்தாரே வாக்கு, The Old Testament promise was made, but in the New Testament the promise was kept. அங்க அவர் கொடுத்த சத்தியம் இருக்கு இல்லையா, அதை நிறைவேற்றுவதற்கு அவர் தன்னுடைய சொந்த குமாரனையே அனுப்புறாரு. அப்படி அவர் அனுப்புகிற பொழுது வேதம் தெளிவாக சொல்லுகின்றது. யோவான் 1:14 சொல்லுகிறது, அவர் மனுஷகுமாரனாக இந்த பூமிக்குள் வந்தார், அவர் மனுஷர்களினது உரு எடுத்தே வந்தார் அப்படின்னு. ஏன் அவர் தெய்வமாகவே வந்திருக்கலாமே, எதற்காக நம்முடைய உருவில் அவர் வர வேண்டும்? The word became flesh, மாமிசம். அவர் எதற்கு நம்மை போன்ற மனுஷனாக பிறக்கணும்? எதற்காக தெரியுமா? ரொம்ப சிம்பிளுங்க. ஏன் அப்படின்னா, ஆண்டவராகிய கடவுள் இந்த உலகத்திற்குள்ள மனுஷனாக இயேசு கிறிஸ்துவாக பிறந்தாலே ஒழிய அவரால் நம்மை போன்று சோதனைக்கு உட்பட முடியாது. அவர் மனுஷனாக பிறந்தாலே ஒழிய அவரை குறித்து யாரும் உதாரணம் காட்டிக்கொள்ள முடியாது. அவர் மனுஷனாக பிறந்தால் ஒழிய சிலுவை மரத்தில் மரிக்க முடியும். ஆக மொத்தத்தில் அவர் மனுஷனாக பிறந்தது உங்களையும் என்னையும் போல வாழுவதற்கு, அதற்கும் ஒரு படி மேலாக வாழ்ந்து நமக்காக மரிப்பதற்கு. ஏன் மரிக்கணும்? ஏன்னா பாவத்திற்கு பரிகாரமே மரணம்தான். அவரது மரணம்தான் நம்மை விடுதலையாக்க முடியும். இப்ப பாருங்களேன், ஆரம்பத்துல ஆண்டவராகிய கடவுள் மனுஷனை எப்படி உருவாக்குனாரு? அவர் என்ன பண்றாரு? தூசியில இருந்து மனுஷனை உருப்படுத்தி அவனது நாசிக்குள்ளாக மூச்சுக்காற்றை கொடுக்கிறார். யாருடைய மூச்சுக்காற்று? கடவுளின் மூச்சுக்காற்று. இப்போ கடவுளின் மூச்சுக்காற்றை பெற்றுக்கொண்ட மனுஷ உருவம், அது வரைக்கும் உயிர் இல்லாமல் இருந்த மனுஷ உருவம் இப்பொழுது உயிரோடு எழும்புகிறது. இந்த மனுஷன் எங்க இருந்து உருவாகிறான்? தூசியில இருந்து. தூசு, களிமண் இவையெல்லாம் சேர்ந்ததுதான் மனிதனது உருவம். அந்த உருவத்திற்கு உயிர் இல்லாமல் இருந்த பொழுது ஆண்டவர் தன்னுடைய நாசியிலிருந்து கொடுத்த அந்த மூச்சு காற்று அதுதான் உயிரை கொடுத்தது. இப்போ உயிரோடு, அதுவும் கடவுளிடம் இருந்து உயிர் பெற்ற மனிதன் பாவத்தில் வீழ்ந்தபடியினால், ஆதாமது பாவத்தின் மூலமாக பாவத்தில் வீழ்ந்தபடியினால் இப்பொழுது அவனது வாழ்க்கை மீது ஒரு தூசு படர்ந்து கிடக்கின்றது. அதாவது தூசியில இருந்து மனுஷன் வந்தான். இப்போ மனுஷனை ஆண்டவர் நல்ல ஒரு நிலைக்கு உயர்த்தினார், அவனுக்கு மதிப்பு கொடுத்தார். என்ன, தன்னுடைய மூச்சு காற்றை கொடுத்து தனது மதிப்பை அவனுக்கு கொடுத்திருந்தார். ஆனால் மனுஷன் பாவம் என்கின்ற தூசியை தன் மீது போட்டுக்கொண்டபடியினால் அந்த தூசு மனிதனது மதிப்பை இப்பொழுது குறைத்து வைத்து கொண்டு இருக்கின்றது. எப்படின்னு பாருங்களேன்.
100 ரூபாய் ஒரு தரம், 100 ரூபாய், 2 தரம் 100 ரூபாய். இன்னொருத்தர் அந்த கிரவுட்ல இருந்துட்டு சொன்னார் 200 ரூபாய். சரி, 200 ரூபாய் ஒரு தரம், 200 ரூபாய் 2 தரம். அப்போ அங்க இருந்த ஒரு பெண்மணி, அந்த அம்மா சொல்லிச்சுது 300 ரூபாய், 300 ரூபாய் ஒரு தரம். அப்போ திடீர்னு பார்த்தா அந்த கிரவுட்ல இருந்து ஒரு வயதான மியூசிஷியன், ஒரு இசைஞானி எந்திரிச்சாரு. அங்க அந்த ஆக்ஷன் ஏலம் நடத்திக்கிட்டு இருந்தவர்கிட்ட கேட்டார், ஐயா நான் ஒரு வாட்டி வந்து அந்த வயலினை பார்க்கலாமா? அதற்கு இவரும் ஆமா வரலாமே, வந்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்தார். இப்போ என்ன பண்றாரு, வந்த அந்த இசைஞானி அந்த வயலினை எடுக்கிறாரு. தூசு படிந்திருந்த வயலின் அதை எடுத்து அப்படியே ஊதுறாரு என்று ஊதுறாரு. ஊதி அந்த வயலினின் மீது படிந்திருந்த எல்லா தூசியையும் அதிலிருந்து அகற்றிவிட்டு ஒரு அருமையான, அது வரைக்கும் யாருமே கேட்டிராத ஒரு அற்புதமான இசையை அந்த வயலினில் வாசிக்கிறார். இப்போ எல்லாருமே அந்த இடத்துல அந்த ஆக்ஷன் எடுக்க வந்திருந்த எல்லாருமே அசந்து போய் பிரமித்து போய் அவரது இசையை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் இசை வாசித்து முடிந்ததும் அதை அப்படியே வைத்து விட்டார். இப்பொழுது அந்த ஏலம் தொடருகிறது. இப்போ அந்த ஏலம் கூவுகின்றவர் இந்த வாட்டி சொல்லுகின்றார், இப்போ இந்த வயலினின் விலை 10,000 ரூபாய். உடனே அங்க கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் சொன்னார் 20,000 ரூபாய். 20,000 ஒரு தடவை, 20,000 ரெண்டாம் தடவை, இன்னொருவர் 30,000 அப்படின்னு சொன்னார். 30,000 ரூபாய்க்கு ஏலம் விற்பனையாகிவிட்டது. அந்த நேரத்துல இந்த 300 ரூபாய்க்கு கேட்டாங்களே ஒரு அம்மணி, அந்த அம்மா என்ன சொல்றாங்க, அழுகையோடு கேட்குறாங்க இந்த ஏலம் விட்டவர்கிட்ட, ஏப்பா நான் தான் கேட்டனே 300 ரூபாய்க்கு கொடுக்கும்படி, ஏன் எனக்கு கொடுக்கல? அதுக்கு அந்த ஏலம் போட்டவர் சொன்னாராம், எதற்கு தெரியுமா? ஒரு மாபெரும் இசைஞானி, மாபெரும் மேதை, அவரது கை அந்த வயலின் மீது பட்டு விட்டது அல்லவா, அதனால் தான் அந்த வயலினின் பெருமதி அதிகரித்து விட்டது. அன்பின் உள்ளங்களே, நீங்களும் நானும் தூசு படிந்த அந்த வயலினை போன்றவர்கள். நம் மீது பாவம் என்கின்ற தூசி படிந்திருக்கிறது. இயேசு ஆண்டவர் இந்த உலகத்திற்குள்ள வந்தவர். வேதம் தெளிவாக சொல்லுகின்றது. 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 45வது வசனம் சொல்லுகின்றது, அவர் சிலுவை மரத்திலே தன்னுடைய ஆவியை ஊதி எப்படி ஆவியை ஊதி நாம் இழந்து போன வாழ்வை மீண்டுமாக பெற்று கொடுத்தார். நம் மீது அவர் அப்படின்னு சொல்லி ஊதி நம்முடைய பாவ காரியங்களை எல்லாம் நம்மிடமிருந்து அகற்றி விட்டு நமக்கான புதிய வாழ்வை கொடுத்திருக்கின்றார். அந்த புதிய வாழ்வின் அடித்தளம்தான் இன்று பெத்லஹேமிலே ஆரம்பமாகி இருக்கிறது. பெத்லஹேமில் உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் பிறந்திருக்கின்றார். எதற்காக? நம்முடைய வாழ்வை இன்னும் அதிகமான உயர்வுக்குள்ளாக எடுத்து செல்வதற்கு. நம்முடைய மதிப்பு பாவத்தினால் குறைந்து போயிருந்தது. ஆனால் அவர் நம்மீது ஊதிய அந்த மூச்சு காற்றினால், அவர் நம்மை சுத்தம் பண்ணியபடியினால் இன்னைக்கு நம்முடைய நிலை உயர்ந்திருக்கின்றது. பெத்லஹேமில் பிறந்தவர் நம்முடைய வாழ்க்கை மீது ஊதி நம்மை ஆசிரிய நிலைக்கு உயர்த்தி இருக்கிறார். அந்த நிலையிலே நாம் எப்பொழுதும் அவருக்கு பிரமாணிக்கம் உள்ளவர்களாக இருக்கிறோம். இந்த கிறிஸ்து பிறப்பு தினம் மாத்திரமல்ல, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் நம்முடைய வாழ்வில் ஆசிரோடு இருக்க வேண்டும் அப்படி என்று சொன்னால் அந்த சின்ன குழந்தையை போன்று நாமும் சொல்ல வேண்டும், ஏசப்பா எதற்காக இந்த பூமிக்குள் வந்தார் அப்படின்னு சொன்னால் அவர் என்னை ரொம்பவும் மிஸ் பண்ணியபடியினால் அவர் வந்தார், எனக்காக தன்னுடைய சொந்த ஜீவனையை கொடுத்தார், என்னுடைய பாவ காரியங்களை எல்லாம் ஊதி ஒன்றுமே இல்லாமல் பண்ணிவிட்டார், என் மீது படிந்திருந்த பாவம் என்கின்ற தூசியை ஒன்றுமே இல்லாமல் பண்ணிவிட்டு எனக்கு புதிய ஆசிரின் உயர்வை கொடுத்திருக்கிறார். அதற்காக நான் என்றும் பிரமாணிக்கம் உள்ளவனாக, பிரமாணிக்கம் உள்ளவளாக வாழுவேன் அப்படி என்று சொல்லி வைராக்கியத்தோடு நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். இந்த கிறிஸ்து பிறப்பு மாத்திரம் அல்ல, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நாட்களும் உங்களது வாழ்வில் மகிழ்வே, சிறப்பே, பண்டிகையே. Wish you a very Merry Christmas and God bless you one and all.
Merry Christmas.